Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவுக்கு உட்பட்ட மயிலாடும்பாறை கிராமத்தில் கடமலை மயிலை தெற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் மற்றும் நிர்வாகிகள் சந்திப்பு நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கடமலை மயிலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் SM Ramar தலைமை வகித்தார். தேனி கிழக்கு மாவட்ட கழக செயலர் முருக்கோட்டை MP Ramar, கழக அமைப்பு செயலாளர் MLA Selvaraj, மாவட்ட நிர்வாகி ஜெயக்குமார், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் TKR Ganesan சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பூத் கமிட்டி நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என ஆலோசனை வழங்கினார்கள். இதில் வடக்கு ஒன்றிய செயலர் செந்தட்டிக்காலை, ஒன்றிய அவைத்தலைவர் ராமர், ஒன்றிய துணைச் செயலர் பிரேமானந்தன், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் பாலசுப்ரமணி, மாவட்ட விவசாய அணி திருமுருகன், இளைஞரணி பாண்டியன், ஒன்றிய அமைப்பு செயலர் பாலமுருகன், மாவட்ட பிரதிநிதி பீமராஜ், கிளை கழக நிர்வாகிகள் மணிகண்டன், பிரபு, ஜோதிபாசு, இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலர் ஜெகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ரெடிங்க.
எந்திரிங்க அம்மா. ஒரு 3 பிள்ளைங்க வெளியே.
இந்தா வச்சிருக்கேன். Ready ready.